ஏ ஆமாம் மாலிக், ஓமா மாலிக், கம் கம் மாலிக்.
மேம் அப்படியே நில்லுங்க.
அப்படின்னு
பால்கனியில் எதனா சைடு
அந்த நிஷா விட வேற சீரியல் ஆர்டிஸ்ட் நிஷா. அது அவங்க இருக்காங்க.
நீங்கள் வேறு, நான் அந்த நிஷான் தான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஆடா, நீ சொன்னதை கையில் சொல்கிறேன். எனக்கு இதான் பிடிச்சதாமா. இங்கேருந்து
ரிப்பன் கட் பண்ணுங்க.
இதோ பாருங்க மேடம்.
மேடம் ஒரு போஸ்ட் பண்ணுங்க. ம்.
ஓகே.
உள்ள வந்துருங்க. நீங்க டிஷ்யூ எடுத்துட்டு வாங்க. உள்ள வாங்க.
என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
உள்ள
மேம், அவங்களுக்கு
Banaras. Okay okay. Banaras
promote ஆகாது கூட இருந்தா.
Can can வச்சு கஸ்டமைஸ் பண்ணது. நீங்கள் லூஸ் வேணும்னா லூஸ் பண்ணிக்கலாம், டைட் வேணும்னா டைட் பண்ணிக்கலாம். எல்லாம் கஸ்டமைஸ் மெட்டீரியல்ஸ் இங்கேயும் கிடைக்கும், நீங்களும் எடுத்து வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமைஸ் துப்பட்டா வரும். இது த்ரீ பீஸ் செட்.
ஒரு நாள் கடனை வச்சிருந்தா
வேற இன்னொருத்தர்.
உயிர் வாங்கிடலாம்.
பண்ணி ஸ்ட்ரைட் ப்ளீட் பண்ணி நீங்கள் வச்சுங்க.
பாப்பா பாப்பா வச்சு காட்டுங்க. நீங்கள் வச்சு காட்டுங்க.
நீங்கள் என்ன மெட்டீரியல் எடுத்துகிட்டு வரீங்களோ அதுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். எஸ் வித் ஆல்டர்னேட் மைக்
இருக்கு.
ஏதாவது ஒன்று வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிடும். இது எப்படி வேணுமோ ஆல்டர்னேட் வச்சு கூட கஸ்டமைஸ் பண்ணி தருவேன்.
ஒரே நிமிஷம்.
நீங்கள் என்ன டிசைன் பார்த்தாலும் கஸ்டமைஸ். ஒன்லி ஸ்லீவ்க்கு வைக்கணும் கிடையாது, ஹால்டர் நெக்கோட கூட வச்சு பிளெயின்.
சரி, கொஞ்சம் சவுண்டாக பேசு, சவுண்டாக பேசு.
இது வந்து காம்போ செட்டு.
இவ்வளோ உள்ள இருக்காங்க.
இது காம்போ செட்டு. நீங்கள் மதர் டாட்டர் ஃபாதர் பண்ணிக்கலாம், இல்லை மதர் டாட்டர் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் மெட்டீரியல் கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை நாங்களும் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். எப்படி டிசைன் பண்ணணும், ஃபுல்லாக ஆரி ஒர்க் நான் பண்ணது, எல்லா டிசைனும் நான் பண்ணியிருக்கேன்.
அவங்களே அனுப்பிச்சி விடுங்க.
அக்கா நீங்க பாருங்க.
ஆ ஓகே ரைட். அது போதும் போதும், அது வேண்டாம்.
போதுமா?
Ma'am okay ma'am.
இந்த இது ஓகே தானே?
Ah okay, camera பார்த்து சார்.
ஆ okay.
ஆ ஓகே.
கேமரா பாருங்க.
அதை வச்சுட்டு கேமரா பாருங்கள் மேடம். Okay madam.
Okay.
Camera ma'am.
விளக்கேற்றிட்டு camera பாருங்க. லெஃப்டில் பாருங்க.
பாப்பா நீங்க
ஆ பாருங்க. இன்னும் வேற
கேமரா.
இங்க பாருங்க.
ஆ கேமரா பாருங்க.
கேமரா லுக் கொடுங்க.
டிசைனர் இருக்கிறதுனால இந்த பொட்டிக் வந்து என்னோடய பேஷனோட ஃபுல்லாக நான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கலி குர்த்திஸ், குவாட் செட்ஸ், ரெடிமேட்ஸும் இருக்குது. நாங்கள் கஸ்டமைஸும் பண்ணி தருவோம். நீங்கள் எப்படி நெக்கு டிசைன் சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுசஸ், டிசைனர் ப்ளவுசஸ், அதில் அந்த ஹாஃப் ஷோல்டர், ஹால்டர் நெக், பின்னாடி நாட் கட்டுற மாதிரி என்ன டிசைன்ஸ் வேணுனாலும் ப்ளவுஸில் பண்ணி தருவோம். அதே மாதிரி சாரீஸில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லாமே பனாரஸ் சாரீஸ் நிறைய வச்சுருக்கோம். அதில் சாட்டின் இருக்குது, சில்க் இருக்குது. ஏன்னா பனாரஸ் வந்து ஸ்பெஷலைஸ்டாக கொண்டு வரலான்னு நாங்கள் இது பண்ணுறோம். நீங்கள் இப்போ அது பனாரஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அது பனாரஸே நாங்கள் வந்து கொண்டு வருவோம். இது எல்லாம் எல்லாமே ஒன்று ஒன்றும் ஹெவியாக இருக்கும். நல்ல தீபாவளிக்கெலாம் வந்து நீங்கள் ஸ்பெஷலாக அது போட்டிங்கன்னா கூட நல்லா எடுத்துக்காட்டும். ஃபங்க்ஷன்ஸ்லாம் கூட வந்து நல்லா ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக தெரிவிங்க. அதாவது எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து யூனிக்காக தெரிவிங்க ஒவ்வொருத்தரும். அதே மாதிரி ஆரி ஒர்க்குங்கிறது இதில் வந்து இங்கே கேட்குற எல்லா ஒர்க்கும் இதில் பண்ணி தருவாங்க. டியூப் பீட்ஸு ஹேங் பண்ணுறது எல்லாமே வந்து பண்ணி தருவாங்க. மிரர் ஒர்க்கு, மிரர் ஒர்க்குங்கிறது வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனாக பண்ண வேண்டிய ஒர்க் அது. அதெல்லாம் கூட நாங்கள் இதில் ஃபினிஷ் பண்ணி தரோம். நீங்கள் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அது டிசைன் ஹெவியாக ஒரு இருக்குது அப்படின்னா டூ டேஸ் எடுக்கும். சிம்பிள் ஒர்க் அப்படின்னா ஒன் டேஸ்லேயே முடிச்சு கொடுத்துருவோம் கையில். அதே மாதிரி கோட் இது கவுனில் வந்து ஹெவி ஒர்க் கவுனும் பண்ணுறோம், பிளெயின் கவுனும் பண்ணுறோம். ப்ளீட்ஸில் கான்கார்ட் ப்ளீட்டு, கிக் ப்ளீட் இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியல, பட் நாங்கள் பண்ணி தர்றோம். அது அதாவது இண்டோ வெஸ்டர்ன் நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரி பண்ணி தரோம். எல்லா டிசைன்ஸும் பண்ணுவோம். நான் ஃபேஷன் டிசைனருங்கிறதுனால நான் உங்களுக்கு என்னால் என்ன முடியுதோ அது உங்களுக்கு அந்த டிசைன்ஸை நான் பண்ணித்தர ஃபுல்லாக ட்ரை பண்ணுறேன். ஷார்ட் குர்த்திஸும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஷார்ட் குர்த்திஸ் இப்போ ட்ரெண்டில் இருக்கிறதுனால ஷார்ட் குர்த்திஸில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் எப்படிலாம் டிசைன்ஸ் கேட்குறீங்களோ, நார்த் இந்தியன் டிசைன்ஸு, இங்கே வர not cut not கட்டுற டிசைன்ஸு, ப்ளீட்ஸ் வைக்கிற டிசைன்ஸு, எல்லா டிசைன்ஸும் நாங்கள் பண்ணித்தரோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணித்தரேன்.
ஓகே மேடம். மேடம் நீங்கள்
இப்போ சொல்லக்கூடாதா?
ஸோ
சரி, அதை கட் பண்ணிக்கோங்க.
இல்லை, முதல்ல பேர் சொல்லுங்க மேடம்.
ஸோ நார்மலாக நம்ம வந்து சாரீஸ் எடுக்கணும்னா ஒரு இடத்துக்கு போவோம், இல்லை சுடிதார் எடுக்கணும்னா ஓகே இந்த இடத்துல பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போவோம். ஸ்டிச்சிங் அதுக்கு வந்து ப்ராப்பராக ஒரு பிளேஸ் வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணி ஃபைண்ட் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டாக எனக்கு அது தெரியும். ஏன்னா நிறைய சொதப்பி நிறைய இடங்கள்ல வைப்பாங்க. பட் இந்த இடத்துல அந்த எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா because நான் எனக்கு சல்மா ரொம்ப வருஷமாக தெரியும், அவங்களோட ஒர்க் எனக்கு தெரியும் எப்படின்ட்டு. அண்ட் இங்கே வந்து சாரீஸ் எல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது கலெக்ஷன்ஸு. சாரீஸ் மட்டும் இல்லை, சுடிதார் இருக்குது. ஃபேமிலியோட வந்தால் எல்லோரும் செட்டாக ஒரே கலர்ஸ் மெயின்டைன் பண்ணி ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுற ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் இருப்பாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சேம் கலரில் சேம் பேட்டர்னில் எடுக்கணும் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக இங்கே வந்து கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். காஸ்ட்டுமே வந்து ஒன்றும் அவ்வளோ ஜாஸ்தின்னு எல்லாம் சொல்ல முடியல. ஏன்னா ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப நார்மலாக இருக்குது. ஏன்னா நானே வந்து கொஞ்சம் நேரமாக வந்து ஒரு மூணு நாலு ரவுண்டு சுற்றி என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் வந்தேன். அண்ட் இங்கே ஆரி ஒர்க் பண்ணுறாங்க, அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக, என்ன சொல்கிறது, கரெக்டாக அந்த மைன்யூட்டாக ரொம்ப நல்லா பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இவங்களை வந்து விசிட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் அடிக்கடி இங்கே தான் இருக்க போகிறேன். ஏன்னா எனக்கு நிறையா ஒர்க் இருக்குது இதுக்கு மேலே சல்மா கூட இருந்தால். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக வரணும். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Thank you.
அப்போ பேசுறீங்களா? சரி.
எத்தனாவது பிரான்ச் மேடம் உங்களுக்கு?
ஆக்சுவலி நான் ஃப்ராங்க்லி சொல்லணுன்னா என்னோடய ஹோம் பிஸ்னஸ் இருந்துச்சு. அது வந்து ரொம்ப பெருசாகவே தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் துபாயில் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இது இங்கே பண்ணலாம் அப்படின்ட்டு சென்னை.
தமிழ்நாட்டில் மெட்ராஸ் ஃபர்ஸ்ட் பிரான்ச்.
ஓகே, ஆன்லைனில்
இல்லை, அவங்க ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
பட் கடையை வந்து இப்போ ஃபர்ஸ்ட்
இல்லை, கடையா ஷோரூம் வர்றது இதுதான் ஃபஸ்ட்டு.
ம்
டைம் பண்ணுறாங்க.
ஓகே, ஆன்லைனுக்கு ஏதாவது வெப்சைட் இருக்கா மேம்? இப்போ ஆன்லைனில் வெளியில் இருக்கிறவங்க பண்ணுறது.
ஆன்லைன் வெப்சைட் இருக்குது சார். ம் SALMA ATTIRE BOUTIQUE.
வெப்சைட் நேம் சொல்லுங்கள்.
கடையோட பேரே தான், அதே தான்.
மேடம், நீங்கள் வந்து இப்போ நீங்கள் இது ப்ரைஸ் ரேட்லாம் வந்து என்னென்ன மாதிரியான ப்ரைஸ் ரேட் நீங்கள் வந்து ஃபிக்ஸட் பண்ணியிருக்கீங்க?
அதான் மினிமம் மேக்ஸிமம் ரேட்.
மினிமம் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி சார். நார்மல் குர்த்தி குவாட் செட்னா வந்து நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து பிளெயினாகவே, அதாவது நிறைய பேர் நார்மலாக we neck தான் போடுவாங்க, you neck தான் போடுவாங்க. இது வந்து நம்ம ரெகுலராக பார்த்து பார்த்து கொஞ்சம் போர் அடிச்சிருக்கோம். நீங்கள் அதுலேயே நான் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தரேன்னு சொல்கிறேன். அந்த குர்த்திலேயே நார்மலாக நீங்கள் வேறு டிசைன் போட்டிங்கன்னா நல்லா ஒரு three double nine, four double nine, five double நைன்லேருந்து start ஆகுது. அது ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி
இப்போ மேக்ஸிமம்
மேக்ஸிமம் எந்த எந்த காசு ரேட் வரைக்கும் போயிருங்க பர்ச்சேஸ்?
அது போயிட்டே இருக்கும் சார். டென் தௌசண்ட் காக்ராங்கிறது வந்து அது கஸ்டமைஸ்டு இல்லையா, அது வந்து டிசைனுக்கு ஏற்ற மாதிரி.
இப்போ வந்து இப்போ மேடம், இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ரிச்சஸ்ட் பீப்புளுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணுறீங்களா, இல்லை ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுற லெவலுக்கு நீங்கள் ஃபிக்ஸட் பண்ணியிருக்கீங்களா ரேட்லாம்?
ம் ம் இல்லை, நார்மல் பர்சன்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் பண்ணுறோம். எல்லாருமே பண்ண அளவுக்கு தான் பண்ணுறோம்.
நீங்கள் வந்து
மேடம், தீபாவளி வருது. இப்போ தீபாவளி முன்னிட்டு ஏதாவது ஆஃபர் இருக்கா? என்ன மாதிரி?
தீபாவளிக்கு ஆஃபர் கொண்டு வரோம் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். இது சாரீஸ் பாருங்கள். பனாரஸ் சாரீஸ் எங்கேயும் வந்து ஜாஸ்தி கிடைக்காது. என்னோட ஒப்பீனியன், பனாரஸ் சாரீ எங்கேயும் கிடைக்காது. சில்க் சாரீஸ் உங்களுக்கு நிறைய கிடைக்கும், அந்த பட்டு சாரீஸ் நிறைய கிடைக்கும். பனாரஸ் இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்காது. ஏன்னா நான் நார்த் இந்தியாவிலேருந்து இறக்கியிருக்கேன். ஸோ இது வந்து ஹெவி, நீங்கள் போட்டாலே வந்து ஹெவியாக தெரிவிங்க, நல்லா அழகாக தெரிவிங்க. அது வந்து வேறு லெவல் யூனிக் பீஸ் அது.
ஆமாம்
பனாரஸ் ஒரிஜினல் பனாரஸே வந்து நிறைய விலையாச்சு. இதுக்கு அதுக்கு ஈக்குவல் நீங்கள் யாருமே கேட்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பனாரஸ் இது நல்லா இருக்கும். நீங்கள் பாருங்கள், விரும்பி எடுப்பீங்க. ஒரு தடவை வந்தீங்கன்னா திருப்பி திருப்பி வருவீங்க.
இப்போ வெளியில் நம்ம பார்த்தீங்கன்னா ரோ- ரோட்டு கடையிலலாம் நூற்றம்பது ரூபாய்க்கு போடுறாங்க.
ஆ ஆஹா
அதே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. பட் நம்ம கிட்ட அந்த தரம்ன்றது எந்த அளவுக்கு இருக்கு?
அது குவாலிட்டி டிஃபர் ஆகுது சார். இப்போது நம்ம போய் எப்படி எடுக்கிறோம், அதான் நான் சொன்னேனே, நான் ஃபேஷன் டிசைனருங்கிறதுனால அது நான் வந்து ஒவ்வொன்றும் டச் பண்ணி ஃபீல் பண்ணி தான் எடுத்தேன். ஏன்னா நம்மளும் அந்த போட்டு பார்த்துருக்கோம் இல்லையா. இப்போ வந்து எங்கே எந்த மாதிரி விலை கிடைக்குதுன்னு எனக்கு தெரியும். சாரீஸ் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. நார்மலாக வந்து எல்லாரும் போடுற டிசைன் வந்து கடையில் கூட நார்மலாக போடுவாங்க. ஆனால் அந்த குவாலிட்டி உங்களுக்கு கிடைக்காது. இதுவே ஹையஸ்ட் ஏன் இந்த நம்ம அந்த கடையிலே போய் வாங்கலாம் அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் வாங்கி பா போட்டு பாருங்கள், அது நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு வாஷ்லேயே போயிடும் அது.
ஆமாம்.
பனாரஸ் சாரி வந்து நீங்களே ரெடி இங்கேயே ரெடி பண்ணி கொடுக்குறீங்களா மேடம்?
இங்கே இல்லை சார், ரெடி பண்ணி கொடுக்கறது இல்லை, மேனுஃபேக்சரிங் கிடையாது.
நீங்கள் என்னென்ன மாதிரி ப்ராடக்ட் இங்கேயே ரெடி பண்ணுறீங்க?
இங்கே aari work blouses, customised clothing, ஃபுல்லாக கஸ்டமைஸ்டு கிளாத்திங், காம்போ செட்ஸ். நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா father mother daughter, father mother son, அது மாதிரி ஃபுல்லாக. தீபாவளிக்கு வந்தீங்கன்னா கூட உங்களோட துணி எடுத்துகிட்டு வாங்க. நான் குர்தா காக்ரா, மென்ஸுக்கு வந்து குர்தா செட்ஸ் ஜாஸ்தி பண்ணுறோம்.
மென்ஸுக்கெல்லாம் என்ன மாதிரி?
அதுக்கப்புறம் அந்த ஷார்ட்ஸ் வருது இல்லையா, ஷார்ட்ஸ் அந்த பிக்னிக் போகிறது, காம்போ செட்ஸ் வருது இல்லையா, அதெல்லாம் பண்ணி தரோம்.
இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ்க்காக ஏதாவது ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸ் வரப்போ அது மாதிரி
நிறைய டிசைன்ஸ் வருது சார். டூ கே கிட்ஸ்க்கே வந்து இப்போ தீபாவளின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபேமிலியில் வந்து மூணு பேர் ஒரே மாதிரி போடுறதுக்கு விரும்புவாங்க. அது மாதிரி நீங்கள் டிசைன் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக பண்ணி தருவோம்.
சின்ன குழந்தைங்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து விலை வந்து அதிகமாக விற்கிறாங்க எல்லா கடையிலையுமே.
ரொம்ப விலை, ஆமாம் ரொம்ப விலை.
இந்த சின்ன குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் ட்ரெஸ்லாம் வந்து என்னென்ன மாதிரி காஸ்ட் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க?
சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன மாதிரி டிசைன் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி சார். இப்போது அவங்க வந்து இப்போ ஃப்ரில் ஃப்ராக் வந்து ஜாஸ்தி
இப்போ நாங்கள் டிசைன் கொடுத்துட்டா நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி அது பண்ணி கொடுத்துறீங்களா மேடம்?
மேனுஃபேக்சரிங் கிடையாது சார், டிசைனிங், ஸ்டிச் பண்ணி டிசைனிங்.
டிசைன்.
நீங்கள் எங்கே என்ன அந்த நார்மல் சின்ன குழந்தைக்கு வந்து எங்கே ஒர்க்கு குத்தும் இதெல்லாம் வந்து சில குழந்தைங்க போட்டு எடுத்து வச்சுருவாங்க. அவங்களிலேயே டிசைனராக நாங்கள் ஸ்டிச் கவுன் பண்ணி தரோம்.
மேடம், இப்போ வந்து சென்னை சிட்டிக்குள்ளே வந்து இது மாதிரி நிறைய ஷாப் வந்து உருவாகிட்டு இருக்கு. இப்போ தி இப்போ வந்து உங்கள் கடையில் வந்து நீங்கள் என்னென்ன மாதிரியான அஹ், புது ப்ராடக்ட் எல்லாம் அறிமுகப்படுத்துறீங்க? ஆடியன்ஸுக்கு உள்ள கொண்டு வர்றதுக்கு என்னென்ன மாதிரியான இதெல்லாம் எடுக்கிறீங்க நீங்கள்?
டிப்ஸு வந்து காம்போ செட்ஸ் கொடுக்குறோம் ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து என்னோட வந்து ஆரியில் வந்து நார்மல் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, சம்கி ஒர்க்கு, பீட்ஸ், அது இல்லாமல் எல்லா ஒர்க்கும் கொண்டு வரணும். அதாவது எல்லா அதாவது ஃப்ளாட் பீட்ஸு, டியூப் பீட்ஸு, எல்லா டேசல்ஸு எல்லாமே வந்து ஹெவி ஒர்க் அவங்க வந்து பார்க்கறதே அவங்க வந்து யூனிக்காக எல்லோரும் இல்லை எங்கே போடுறாங்க அப்படின்னு கேட்குற மாதிரி கொண்டு வரணும்னு அப்படின்னு விரும்புகிறோம். இப்போது நான் எப்படி வேர் பண்ணுவேன்னா, ஃபுல்லாக ஒரு ஃப்ராக் போட்டு, அதாவது அந்த லுக் வந்து இண்டோ வெஸ்டர்ன் லுக்கில் வரணும். அது மாதிரி வந்து அவங்களும் போடுறது நான் பார்க்கணுன்னு விரும்புகிறேன். நம்மளது ஒரு அப்படியே வெஸ்டர்ன் கல்ச்சர், இண்டோ வெஸ்டர்ன் மாதிரி கொண்டு வரலான்னு பார்க்குறேன். சும்மா நாம் எல்லாம் தீபாவளி பட்டு பாவாடை இது விரும்புவாங்க, ஆஃப் சரி விரும்புவாங்க. அது மாதிரி இல்லாமல் வந்து நீங்கள் வந்து நார்மல் சோலி, சாட்டினில் ஸ்கர்ட்டு, அது ஒர்க் பண்ண ப்ளவுஸு, சாட்டின் ஸ்கர்ட்டு, இதுலேயே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கூட ரொம்ப அழகாக தெரிவிங்க, யூனிக்காக தெரிவிங்க.
அதையும் தாண்டி ஒன்ஸ் வந்துட்டான்னா நெக்ஸ்ட் கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்கு ஆம்பியன்ஸும் கலெக்ஷன்ஸுமே. ஸோ அவங்க இப்போ வரதுக்கு தானே நம்ம யோசிப்போம். வந்ததுக்கப்புறம் அது பிடிச்சி போச்சுன்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் வேற எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க மாட்டோம். ஸோ கண்டிப்பாக இங்கே இப்போ எனக்கே வந்து நான் சல்மாவை ரொம்ப நாளாக தெரியும். ஸோ இங்கே வந்து பார்த்தபோது இன்னும் நிறையா அந்த என்ன ப்ரீவியஸாக பண்ணதை விட இன்னுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸ் எல்லாமே வந்து அது அவங்களே பார்த்து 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 பண்ணிட்டுருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அகெயின் வர ஆரம்பிச்சிடுவாங்க. காஸ்ட்டும் கம்மி தான், ஒன்றும் ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, நார்மல் காஸ்ட்டில் தான் இருக்குது. பட் டிபெண்ட்ஸ், நம்ம வந்து அந்த ப்ளவுசஸ் எல்லாம் சில பேருக்கு வந்து கிராண்டாக இப்போ கல்யாணத்துக்கு சில ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் கிராண்டாக வந்து ஆரி ஒர்க் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க. அந்த மாதிரி ப்ளவுசஸ்க்கு வந்து டிஃபர் ஆகும். அது எங்கே கொடுத்தாலுமே காஸ்ட்டு டிஃபர் ஆக தான் செய்யும், ஜாஸ்தியாக தான் செய்யும். ஸோ இங்கெல்லாம் இன்னும் பெட்டராக செய்கிறாங்க. நம்ம நிறைய தூரம் ட்ராவல் எல்லாம் பண்ணணும் சம்டைம்ஸ் இந்த ஆரி ஒர்க் பண்ணி ஒரு ப்ளவுஸ் வந்து கிடைக்கிறோம் அப்படின்னா. ஏன்னா நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் முன்னாடி. ஸோ இப்போனா வந்து ஓகே, நம்மளுக்கு சிட்டிக்குள்ளேயே இருக்குது, ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. அது வந்து ஒரு ப்ளஸ் ஆக்சுவலி.
நீங்க நிறைய கடைகள் வந்து ஓப்பனிங் போயிருப்பீங்க. இங்க வந்து ஸ்பெஷலா இந்த இந்த பர்டிகுலர் ஷாப்ல வந்து உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு மேடம்?
எனக்கு அவங்களோட பனாரஸ் சாரீஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அதே தான் பார்த்துட்டு இருந்தேன் ரொம்ப நேரமாக. அதே கலெக்ஷன்ஸ் பற்றி எல்லாமே வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல ஐடியா கிடைக்கும். அண்ட் இந்த பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டான அட்ரஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. அட்ரஸ் சொல்லுங்கள் கரெக்டாக.
இது கிரே சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் மேடவாக்கம் மெயின் ரோட், ஆதம்பாக்கம்ல இருக்குது, Vallalar street,
So very close to Alandur தான். ஸோ எல்லாருமே வரலாம், சிட்டிக்குள்ளேயே இருக்குது.
வேளச்சேரி அண்ட் இதுக்கு ஆலந்தூருக்கு நடுவில் வரும் ஆதம்பாக்கம்.